தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே தனுசுவை பொறுத்தவரை ராசிநாதன் தான் வந்து குரு பகவான். அப்போ குரு பகவான் இப்போ எப்படி இருக்கிறார் அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேலை சார்ந்த விஷயத்திற்காக வெளியில் போகிறது, அல்லது கடன் பிரச்சனை, ஏகப்பட்ட கடன், கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசினியர்களுக்கு உண்டு. கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் வந்து நாளுக்கு நாள் வந்து கடன் அதிகமாகக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரே. ஆமாம், ஏற்கனவே வந்து ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் கெட்டு போயிட்டாரு. அதே அந்த சூழ்நிலையில வக்ரகதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போ இது எப்படி இருக்கும் தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தனுசு ராசியை பொறுத்தவரையில எல்லா இடத்துலையும் மதிப்பு மரியாதை, அதே நேரத்தில் போகிற இடங்கள்லாம் செல்வாக்கு, இந்த மாதிரி அமைப்புகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்படி இருக்க காலகட்டத்தில் ராசிநாதன் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் எதிர்மறையான சிந்தனைகளை கொடுக்கும். எதிர்மறையான சிந்தனைகளை கொடுக்கும்னா என்ன மாதிரி கொடுக்கும் அப்படின்னா, கொஞ்சம் எதிர்பார்த்த பதவி அப்படிங்கிற ஒரு விஷயத்துலலாம் பதவி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிக்கல் வரும். அதே போல் தொழில்துறை சார்ந்து இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், முதலீடு போட்ட முதலீடு கேட்டது மாதிரி வருமானம் வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தெரியும். ஆமாம், அதே நேரத்தில் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பின்தங்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ தனுசு ராசியை பொறுத்த வகையில் ராசிநாதன் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதில்லை அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்குது. அப்போ நல்லது இல்லைன்னா அப்போ என்ன மாதிரி இதை கையாளலாம், எது சார்ந்த விஷயத்தில் கவனம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா பதவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து தொழில் சார்ந்த விஷயத்தில் முதலீடுகளை கொஞ்சம் பார்த்து முதலீடு பண்ணணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த காலகட்டத்துக்கு இது உகந்ததா அப்படிங்கிறத பார்த்து முதலீடு செய்யணும். அடுத்து குழந்தைகளோட கல்வி சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படுது. அப்போ என்ன ஓட்டத்திலே சில கவனங்கள் தேவைப்படுது. யாரையும் தவறாக என்றது, நெகட்டிவாக பார்க்கறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. கூடுமான வரையும் தனுசு ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் இந்த குரு வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது ஆமாம், தொழில் வேலை மற்றும் குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாம், இருப்பினும் இந்த விஷயத்தை எப்படிலாம் அவங்க கையாளலாம் அப்படின்னா, இரண்டாம் இடத்தை குரு வக்ரம் பெற்ற குரு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தேவையான வருமானம் அப்படிங்கிறது வரும். 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதற்கான வருமானத்திற்கேற்ற செலவு அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வாழ்த்துக்கள்.